மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். என் சமூகம் உனக்கு முன்பாகச் செல்லும். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, கடந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மை கண்மணி போல பாதுகாத்து தேவைகளை எல்லாம் நிறைவேற்றின ஆண்டவர் இந்த ஒன்றாம் தேதியிலும் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், என் அன்பு மகளே, மகனே, எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளிலும் என் சமூகம் உனக்கு முன்பாக போகும்.
வாக்கு பண்ணுகிறார். அவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர், வாக்கு மாறாத தேவன்.
நான் உன்னை கரம் பிடித்து வழி நடத்துவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக நன்றி செல்கிறோம்.
இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிக்கிறேன்.
இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் பேர் பெற ஆசீர்வதிப்பீராக.
இரட்சகரை உம்மை உயர்த்தி உம்முடைய வேலைக்காரரை என்னை தாழ்த்துகிறேன்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
God bless you.
God bless you.